அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் ஜூன் மாதமும் முடிய போகுதுங்க. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகி பாருங்க, அரை வருஷம் முடிய போகுது. ஆறு மாசம் காலி ஆயிருச்சு, இன்னும் ஆறே ஆறு மாசம் தான் இருக்கு. டைம் நம்மளை தாண்டி எவ்வளவு குயிக்கா போயிட்டு இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க, இந்த ஆறு மாசத்துக்குள்ள நம்ம எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம், என்னதான் உருப்படியா பண்ணிருக்கோம் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்பொழுது நமக்கே அப்பா என்னப்பா பண்ணிருக்கோம், தூங்கி தூங்கி தான் எந்திரிச்சிருக்கோம், டைமே ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் தோணும். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணோம்னு நமக்கே தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நிறைய பேர் நம்மள. அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாப்புல என்னடா பண்ணிருக்கோம், நல்லது ஏதாச்சும் பண்ணிருக்கோமா, நாலு பேருக்கு நல்லது பண்ணிருக்கோமா அப்படிங்கிறதையாச்சும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்டிங்லேயே நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்க விரும்புறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது அப்படிங்கிறதான். அண்ட் இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இன்னொரு டூ டேஸ் இருக்கு ஜூலை ஆகிறதுக்காக. ஸோ என்னதான் நடந்திருக்கு நம்ம நாட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம நாட்டில் இது வரைக்கும் வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்திருக்காங்க. அண்ட் ஜூலை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு சட்டத்தை வந்து அமுல்படுத்த போறாங்க. அதோட தென்னாப்பிரிக்காவினுடைய ஃபார்மர் பிரசிடென்ட் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. At the same time Muharram மாதம் வந்து பிறந்திருக்கு இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும். அது ஒரு ஸ்பெஷலான மாதம், வருஷத்தினுடைய முதல் மாதம். அதனால வந்து இன்னைக்கு நீங்க முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் வேகந்த ஜும்மா மஸ்ஜித் இணைஞ்சு ஏற்பாடு செஞ்ச ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்லாமிய புது வருஷத்தை வந்து முன்னொட்டி தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு விருந்தினராக கலந்துக்கிட்டு விழாக்கள் வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவை சார்ந்த நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. புகைப்படங்களை வந்து வெளியாக்கி இருக்காங்க. அண்ட் முஹர்ரம் அப்படின்னாலே ஒரு ஸ்கூல்லே ஆகட்டும், மஸ்ஜிதுகளே ஆகட்டும், ஊர்லேயே ஆகட்டும் ஸ்பெஷலாக அதுக்கு வந்து விழாக்களை வந்து எடுப்பாங்க. அண்ட் இப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது ஜூலை முதலாம் தேதியிலிருந்து ஒரு சட்டத்தை வந்து அமுல்படுத்த போறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இலங்கை தேசிய போக்குவரத்து சபை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் பஸ்ல மட்டும் இல்லை, நார்மலி மற்ற ப்ரைவேட் பஸ்ல கூட சீட் பெல்ட் அணியாம டிரைவர்ஸ் வந்து டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து தேசிய போக்குவரத்து சபையின் தலைவர் பி ஏ சந்திரபாலா வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, பயணிகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் சர்வதேச தரம் வாய்ந்த நடைமுறைகளுக்கு அமைய போக்குவரத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அண்மையில நடைபெற்ற நிறைய பஸ் விபத்துக்கள்ல ஒரு சில விபத்துக்கள்ல வந்து டிரைவர்ஸ் வந்து சீட் பெல்ட்டே போடல. பொதுவாக பார்த்தீங்கன்னா வேனு கார்ல போகும்பொழுதெல்லாம் சீட் பெல்ட்டை போடுவாங்க, கொஞ்சம் சில பேருக்கு மெண்டேட்ரியா போடுவாங்க. ஆனா பஸ் டிரைவர்ஸ் வந்து பெரும்பாலாக நீங்க நீங்க நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பஸ் டிரைவர்ஸ் அவ்வளோ ஈஸியா சீட் பெல்ட் போடுறதே கிடையாது. அண்மையில நடந்த பல விபத்துக்கள், நேத்து கூட காலையில கந்தலாயில நடந்துச்சு இல்லையா, ஒரு மணிக்கூட்டு கோபுரத்துல போயிட்டு மோதி ஹார்ட் அட்டாக் வந்து டிரைவர் வந்து இறந்திருந்தார். அதுக்கப்புறம் பதுளையில வந்து பஸ் விபத்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக. இப்படி பஸ் விபத்துக்கள்ல வந்து டிரைவர்ஸ் நிறைய பேர் சீட்டு பெல்ட் போடாத விளைவாக பஸ் டிரைவர்ஸுக்கும் ஆபத்து, பின்னாடி உட்கார்ந்து வர பயணிகளுக்கும் ஆபத்து அப்படிங்கிறதுனால இலங்கை போக்குவரத்து சபை என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்ட்ரிக்டா இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, கட்டாயம் போடணும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இது ஒரு செய்தியாக இருக்குங்க. அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு மூணு நாட்கள்ல ஒரு ஒரு கண்ட்ரோவர்ஷியலான ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், மஹிந்த ஜெயசிங்க இவர் வந்து தொழில் பிரதி அமைச்சராக இருக்காரு. என்ன சப்ஜெக்டா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதாவது உங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக டீச்சர் அம்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, டாக்டர் ஹயேஷிகா பெர்னாண்டோ, இவங்க ஒரு டீச்சர். பொதுவாக இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, கிரேட் ஃபைவ் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் எடுப்பாங்க, ப்ரைவேட்டாக வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக கிளாஸஸ் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட இவங்களுடைய ஆன்லைன் கிளாஸ்ல அட் அ டைம்ல ஐயாயிரம் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டு ரொம்ப பிரபலமான ஒரு டீச்சர் தான் ஹயேஷிகா பெர்னாண்டோ அவர்கள். ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக பிஎம்ஐசிஹெச்ல அந்த ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்ன்றாங்க. ஒரேடியா அவங்க கூட்டல மூன்று கட்டமாக பிரிச்சு அந்த இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க, அந்த விழாக்கள் எல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. நான் கூட உங்களுக்கு அந்த செய்திகளை கொடுத்துருக்கேன். அதுல ரொம்ப சர்ச்சைக்குள்ளானது என்னன்னா, இலங்கை போ போலீஸ் திணைக்களம் வந்து இவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இவங்க வந்து மாணவர்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக பாதுகாப்பு கொடுத்து, அதாவது வந்து ரொம்ப அந்த ரெண்டு போலீஸ் பைக்கு பின்னாடி காரு எல்லாம் வந்து போலீஸ் காரோட வந்து பாதுகாப்பு காரோட வந்து இறங்குற மாதிரி விஷுவல்ஸ் எல்லாம் வந்தோடனே ரொம்ப விமர்சனத்துக்குள்ளானாங்க. என்னப்பா ஒரு டீச்சருக்கு போய் வந்து போலீஸாரெல்லாம் இப்படி எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஹெலிகாப்டர்ல வந்து இது பூ பூமாலை எல்லாம் போடுறாங்க, அந்த ஃப்ளவர்ஸோட பெட்டல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு வந்து யாரு இது பண்ணாங்கன்னா அப்புறம் போலீஸ் சைட்ல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா, பொதுவாக ஒரு சில விஷயங்களுக்கு பே பண்ணுவாங்க, பே பண்ணிட்டு இது பண்ணிக்குவாங்க, கட்டணம் செலுத்திட்டு தான் பாதுகாப்பு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொன்னோடனே இது ஒரு பெரிய ஒரு விஷயமாக வந்து பேசப்பட்டது. பேசப்பட்டதுக்கு அப்புறமா ஹயேஷிகா பெர்னாண்டோ அவர்கள் மேல இருக்கிற விமர்சனமும் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் கழிச்சு, இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அவர் அவங்க வந்து ஒரு இளைஞருக்கு வந்து ஒரு தாக்கக்கூடாத இடத்துல தாக்கி பிரச்சனையாகி தலைமறைவாகிட்டாங்க அப்படிங்கிற செய்தியிலே வந்து அவங்க ரொம்ப பேசப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்காக சில வன்ம குழுக்கள் இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய சைடு எப்படின்னு நமக்கு தெரியாது. ஒரு டீச்சராக அவங்க எல்லாராலையும் போற்றப்படுறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர், அதுவும் சிங்கள ஸ்டூடெண்ட்ஸ் தான். தமிழ் மாணவர்கள் யாருமே அவங்க கிட்ட வந்து ஸ்காலர்ஷிப் கிளாஸஸ் போறது கிடையாது, எல்லாமே சிங்கள மாணவர்கள் தான். இப்படி இருக்கும் பொழுதுதான் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஏசியா மிரேக்கல் அவார்ட், ஆசியாவினுடைய அதிசய விருது அப்படிங்கிற ஒரு விருது நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருந்துதான், நடந்துச்சாம். அதாவது த்ரீ டேஸ் முன்னாடி. அதுல வந்து the most popular teacher of the year அப்படிங்கிறதுக்காக அந்த விருதை வந்து ஹயேஷிகா பெர்னாண்டோ அவர்களுக்கு வந்து பரிந்துரை செஞ்சு மேடைக்கு கூப்பிட்டுருக்காங்க ஹயேஷிகா பெர்னாண்டோ அவர்களை. கூப்பிட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கை நின்றுருக்காரு கெஸ்டாக. பட் அன்னை அங்க என்ன நடந்துச்சுன்னா, ஹயஷிகா பெர்னாண்டோ அவர்களுக்கு அவர் விருது வழங்க முடியாதுன்ட்டார். அந்த இடத்துல இன்னொருத்தர் இருந்தார், ஜெஃப் சீஃப் கெஸ்டா இருந்தார். அவர் யாருன்னு எனக்கு பேர் சரியா தெரியல. அப்போ அவரு மற்றவர் சொல்றாரு, மஹிந்த ஜெயசிங் அவர்களுக்கு நீங்க இதை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரு இல்ல முடியாது, நீங்க கொடுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் மற்றவர் என்ன பண்ணாருன்னா, அதாவது சீஃப் கெஸ்ட்டை விட்டுட்டு பக்கத்துல இருந்த கெஸ்ட் வந்து அந்த கிஃப்ட் அந்த சாரி அந்த விருதை வந்து கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆகியிருந்தது. முந்த நாள் நேத்து அப்படியெல்லாம் வைரல் ஆகியிருந்த உடனே இது மஹிந்த ஜெயசிங் அவர்களுக்கு கேள்விப்படுது. அதுக்கப்புறம் கேட்குறாங்க யாரோ ப்ரெஸ் மீட்ல, என்ன நீங்க வந்து ஹயஷிகா பெர்னாண்டோ அவர்களோட நீங்க ஏதாச்சும் கோவமா அப்படின்னு வந்து கேட்ட உடனே மஹிந்த ஜெயசிங்க சொல்றாரு, நான் இதுக்கு முன்னாடி ஹயஷிகா பெர்னாண்டோவை பார்த்ததும் கூட கிடையாது, நேர்ல பார்த்ததும் கூட கிடையாது, அன்னைக்கு தான் நான் பார்த்திருக்கேன். இந்த நம்ம நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதுனாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அதிபர்கள் இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, என் மனசாட்சிப்படி வந்து அவங்க அவங்கள் எல்லாமே இவங்க சிறந்த ஆசிரியரா அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் கொடுக்கல, எனக்கு கொடுக்க இஷ்டம் இருக்கல, நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றபடி நான் அவங்கள எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து இப்போ வெளியாகி வந்து போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து மஹிந்த ஜெயசிங்க செஞ்சது சரியா பிழையா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நிறைய பேர் ஒரு டிபேட்டா பேசிட்டு இருக்க விஷயம். ஆனா நான் கமெண்ட்ஸ் பார்த்த வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க, கொமனா நம்ம யோசிப்போம், யோசிச்சு பாருங்க. ஒரு டீச்சர், ரொம்ப பாப்புலரான ஒரு டீச்சர், சிங்கள ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில், அது ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டீச்சர், அவங்களுக்கு வந்து இப்போ இந்த விருது மட்டும் இல்லை, நிறைய விருதுகள்லாம் கிடைக்குது. அந்த இடத்துல ஒரு அரசு சார்பான ஒரு அமைச்சர் இருக்கார், பிரதி அமைச்சர். அவங்களை கொடுக்க சொல்லும் பொழுது அவர் அந்த டைம்ல டக்குன்னு யோசிச்சு அதை கொடுக்க மறுக்கிறார் அப்படின்னும் பொழுது அது பிழைன்னு சொல்ல முடியாது. என்னன்னா எவ்வளோ டீச்சர்ஸ் இப்போ காசு எடுக்காம நிறைய பேர் இப்போ ஸ்காலர்ஷிப்பு எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல வந்து நைட்டில் கரண்ட் இல்லாட்டி கூட, நாங்கள்லாம் ஸ்காலர்ஷிப் படிக்கிற டைமில் ஊரில் வந்து கரண்ட் இருக்காது ஸ்கூலில். என்ன பண்ணுவோம், அந்த பெட்ரோமேக்ஸ் லைட் இருக்குல்ல, அதை பற்ற வச்சு லாந்தர் விளக்குகளை வந்து பற்ற வச்சு அதில் நாங்கள் உட்காந்து எங்களுக்கு வந்து இப்போ கிளாஸஸ் எல்லாம் படித்து கொடுத்துருந்தாங்க. புலமை பரிசில் பரீட்சை காசு கூட எடுக்க மாட்டாங்க ஆசிரியர்கள். அவ்வளோ ரொம்ப இம்ப அதனுடைய ரொம்ப எஃபர்ட் போட்டு ரொம்ப டைம் எடுத்து எங்களுக்காக நைட்டு பத்து மணி வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் படிச்சு கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிளாஸஸ் நடக்குதான்னு எங்களுக்கு தெரியல. அண்ட் அதையும் தாண்டி இப்போ கூட O level students, A level ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து ஃப்ரீயாக நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்காங்க காசு இல்லாமல். ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்தில் காசு அப்படிங்கிறத வந்து அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து ஆன்லைன் கிளாஸஸ் வச்சு இதுக்கு இப்படி விருதுகள் வாங்கும்போது மஹிந்த ஜெயசிங் அவர்களுக்கு மனசுல ஒரு மூலையில எப்படியா இருந்தாலும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அதிபர் ஆசிரியர்களை இவங்க எப்படி பெஸ்ட் டீச்சரா வருவாங்க, அதனால எனக்கு இஷ்டம் இல்லைப்பா அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு மைன்யூட்டா ஒரு சின்ன விஷயத்துல வந்து அந்த இடத்துல இருந்து விலகினது வந்து ஒரு வகையில சரின்னு நான் சொல்வேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் என்னோட கருத்துப்படி ஓகேப்பா சரியான விஷயம் தான் அப்படிங்கிறதான் அந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு மஹிந்த ஜெயசிங் அவர்கள் சொன்னது வந்து ரொம்ப இதுவாகிட்டு இருக்கு. அதோட நம்ம நாட்டுல வந்து இது வரைக்குமே இப்போ நிறைய கிரைசிஸ் நடந்துச்சு. கிரைசிஸ்னா பெரிய பெரிய கிரைசிஸ் கிடையாது, யுத்தங்கள் நடந்துச்சு. சுற்றி வர உலக நாடுகள்ல ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கலாம், பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையாக இருக்கலாம், இப்போ ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையாக இருக்கலாம், நடுவில் பூந்த அமெரிக்காவினுடைய பிரச்சனையாக இருக்கலாம். என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் குறவில்லை அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. இது வரைக்குமே, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி டு இந்த ஜூன் வரைக்குமே கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர்னு சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாசம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது பேரு நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலானோர் எந்த நாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தா இந்தியால இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு விஷயமாக இருக்கு. நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, இப்படியெல்லாம் ஸ்மூத்தா செய்திகள் போயிட்டு இருக்கும்பொழுது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கணும்ல, ஏதாச்சும் ஒரு மாசத்துக்கு ஏதாச்சும் ஒன்று புகையணும்ல, அப்பதானே நம்ம நாட்டுக்கு வந்து கொஞ்சம் சலசலப்பா செய்தித்துறையில இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. எப்பயுமே நம்ம நாட்டுக்கு வந்து கண்ட்ரோவர்சிக்கு குறைச்சல் இல்லை, திடீர் பிரச்சனைக்கு குறைச்சல் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அதாவது நம்ம நாட்டுல வந்து அந்த போரா இனத்தவர்களுடைய மாநாடு இதுக்கு முன்பாக ஒருக்க நடந்து, நான் நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு மாதிரி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், கரெக்டான வருஷம் தெரியல. அதே மாதிரி இந்த வருஷமும் சர்வதேச இந்த போரா இனத்தவர்களுடைய இந்த மாநாடு வந்து ஜூன் இருபத்தி ஏழு நேத்துல இருந்து இந்த ஜூலை அஞ்சு வரை வந்து நடக்கிறதுக்கு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த பம்பலப்பிட்டி சைடு இருக்கு இல்லையா, மரைன் ரோட்ல அவங்களுடைய பள்ளி இருக்கு, மிகப்பெரிய பள்ளிவாசல் இருக்கு. இப்போலாம் நீங்க அந்த டைம்ல அந்த ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா போரா இனத்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க, அங்கதான் தங்கி இருப்பாங்க. கிட்டத்தட்ட பதினையாயிரம் பிரதிநிதிகள் வந்து அந்த மாநாட்டுக்கு வர வர இருக்கிறதாக முன்னாடி சொல்லப்பட்டதான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மட்டுக்கு நான் மாநாடு நடந்துட்டு இருக்கிற டைம் இப்படி நடந்துட்டு இருக்கும்பொழுது அந்த மெரைன் ரோடு, வெள்ளவத்த, தெஹிவலை எல்லாமே நீங்க இந்த டைம்ல எல்லாம் இப்போ ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா போரா இனத்தவர்கள் மட்டும்தான் அந்த ஏரியால இருப்பாங்க, அப்படி வந்து நிறைஞ்சு போயிருப்பாங்க. ஸோ அப்படி மாநாடு வந்து நம்ம இலங்கை மாநாட்டை இலங்கையில வந்து நடக்கு, அவங்க மூலமாக நமக்கு ஒரு ரெவன்யூ வந்து நம்ம நாட்டுக்கு வந்து சுற்றுலாத்துறை மூலமாக கிடைக்குது. இப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்க டைம்ல பொடி ஸஹ்ரான், அதாவது சின்ன ஸஹ்ரான் அப்படிங்கிற ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காராம். யாருப்பா அந்த பொடி ஸஹ்ரான் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த ஈஸ்டர் அட்டாக் நடந்துச்சு இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான்கு இருபத்தி ஒண்ணு, இந்த டைம்ல வந்து ஈஸ்டர் அட்டாக்கோட நேரடியாக தொடர்பு பட்ட ஒருத்தர் தானா அந்த பொடி ஸஹ்ரான் அப்படின்னு சொல்றவர். இவர் கண்டியை சேர்ந்த ஒருத்தர்னு சொல்லப்படுது. இவர் என்ன பண்ணாங்கன்னா ஈஸ்டர் அட்டாக் நடந்த மூன்று நாட்கள்ல, அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பது நடக்குது, ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மாத்தள போலீசாரால் வந்து இவரை வந்து கைது செஞ்சு ரிமாண்ட் பண்ணி வைக்கப்பட்டிருந்துச்சாம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து இவருக்கு வந்து பெயில் வந்து கிடைக்குது. பெயில வந்தாலும் இவர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ணணும்னா சிஐடியில போயிட்டு சிக்னேச்சர் பண்ணிட்டு தான் வரணும். அப்படி ஒரு ஒரு சிக்கலுக்குரிய ஒருத்தர் தான் அந்த பொடி சஹரான்னு சொல்லப்பட்டது. அதை தாண்டி இந்த ஈஸ்டர் அட்டாக் நடக்கும்பொழுது இந்த சஹரான் ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஈஸ்டர் அட்டாக்கு காரணமான இவங்க வந்து இந்த ஐஎஸ்ஐஎஸ் தான், ஐஎஸ்ஐஎஸ் கிட்ட சத்தியப்பிரமாணம் கொடுத்த மாதிரி ஏதோ ஒரு காணொலி ஒன்று வெளியாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கூட இவர் தான் வந்து எடுத்து கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து அடிபடுது. இந்த பொடி சஹரான் என்றவர் தான் அடிபடுது. இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஈஸ்டர் அட்டாக்ல நேரடியாகவே தொடர்பு பட்டு அரெஸ்ட் ஆகி இப்போ பெயில வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் சிக்னேச்சர் பண்ணிட்டு வர ஒரு ஆளு நேற்று என்ன இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த போரா மாநாடு நடக்கிற இடம் இல்லை, அந்த Bambalapitiya area, railway station area, அவடத்துல வச்சுட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பள்ளிவாசல் அங்கே போறவங்க வாரவங்க இது எல்லாம் வந்து ஒரு மொபைலில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, வீடியோவாக கேப்சர் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இருக்கும்பொழுது அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திடீர்னு இவரை போய் இன்னைக்கு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துருக்காங்க, அவர்கிட்ட இன்னொரு மொபைலும் இருக்கு. பார்த்தா இவர் வந்து அந்த பொடி ஸஹ்ரான் அப்படிங்கிறவர். இந்த மாதிரியான ஒரு டைம்ல, அதாவது போரா இனத்தவர்கள் நம்ம நாட்டில் உள்ள ஆட்கள்ல வெளி நாடுகள்ல இருந்து வர்றவங்க முஸ்லீம்கள், இந்த மாதிரியான டைம்ல ஒரு மாநாடு நடக்கிற டைம்ல இவன் எதுக்கு இங்க வந்து வீடியோ எடுத்தான், என்னத்துக்கு இவன் ட்ரை பண்றான், ஏதாச்சும் பிரச்சனையை பண்ண போறானோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சு இவன் அரெஸ்ட் பண்ணதாக இன்னைக்கு செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. இதுல சோசியல் மீடியால இன்னைக்கு அதிகமா பேசப்பட்ட விஷயம், ஏண்டா நம்ம நாங்க நிம்மதியா தானடா இருந்துட்டு இருக்கோம், திடீர்னு ஏன்டா இப்படியான பிரச்சனைகளை கிளப்பிட்டு இருக்கீங்க? இப்பதான் முஸ்லீம் சமூகம் ஒரு பிரச்சனை இல்லாம ஓரளவு நிம்மதியாக ஒருத்தண்ட பிரச்சனை இல்லாம இருந்துட்டு இருக்கு, நீ வேற வந்து இதை கிளப்பி விட்டு போயிருக்கே அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்பாகவும் ஸஹ்ரான் அவர்களுடைய மனைவி வந்து ஆஹ் தாமரை கோபுரத்துக்கெல்லாம் ஃப்ரைடே ஒன்றுக்கு வந்ததான், கொழும்புக்கு வந்து சுற்றி பார்க்க வந்ததான். பொதுவாக இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமைகளை வந்து பெரிய பயணங்கள் போக மாட்டாங்க. ஜும்மா நாள்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வெளியெல்லாம் சுத்த மாட்டாங்க, வீட்டில் இருப்பாங்க. ஆண்கள் வந்து பள்ளிக்கு போவாங்க, பெண்கள் வந்து வீட்டில் சமைப்பாங்க, கொஞ்சம் இபாதத்தோடு இருப்பாங்க. அப்படி அப்படியான நாள்ல காதியா ஆஹ் ஜஹ்ரானுடைய மனைவி வந்து சுற்றி பார்த்த விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. இப்போ இவனும் வந்து இப்படி வந்து நோட்டம் விட்டுட்டு போயிருக்கான், இவன் என்னென்ன பிளானை போட இருக்கானோ அப்படிங்கிறது அதிகமாக வந்து இன்னைக்கு பேசப்பட்டது. அதோட வந்து ஏதோ புதிய பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட போறான் போல அப்படிங்கிற மாதிரி வந்து அதிகமாக பேசப்படுது. இதுவும் வந்து இன்னைக்கு ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம். இதனுடைய தொடர்ச்சி எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனக்கு கிடைச்ச டைம்குள்ள வந்து நான் கிடைச்ச தகவல்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். அதோட பொத்துவிலினுடைய முன்னாள் தவிசாளர் அப்துல் வாசித் வந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய எம்பியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அதாவது வந்து ஒரு வருட ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த நியமனத்தை உறுதி செய்யற வகையில சத்திய பத்திரத்துல வந்து எம் எஸ் அப்துல் வாசித் வந்து இன்னைக்கு கையெழுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவருக்கான அதிகாரப்பூர்வ நியமன கடிதம் இன்னைக்கு நுவரெலியாவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள விடுதியில கட்சியின் செயலாளர் எஸ் எம் எஸ் எல் எம் சியினுடைய செயலாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமாக ஜனாதிபதி சட்டத்தரணுமா தரணியுமாக இருக்கக்கூடிய நிசாம் காரியப்பர் அவர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நியமனம் கட்சியின் உயர்மட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக கட்சி கட்சியினுடைய தரப்பினர் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்களோட சைட்ல இருந்து நிறைய பேர் வந்து பாராட்டை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னன்னா, சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக மீண்டும் ஷானி அபேசேகர் அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த நியமனத்திற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு ஒப்புதல் வழங்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பரிந்துரையின் பேர்ல இந்த நியமனம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து ஷானி அபேசேகரை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் சிஐடியினுடைய பணிப்பாளராக ஆல்ரெடி இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்டோபர்ல வரைக்கும், அதாவது என்பிபி ஆட்சி அமைச்சது இல்லையா, அந்த டைம்ல இருந்து என்பிபி அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் ஒரு போலீஸ் சேவையில வந்து நியமிக்கப்பட்டிருந்தாராம். இதற்கு முன்னர் அவர் ஒப்பந்த அடிப்படையிலையும் குற்றவியல் புலனாய்வு பகுப்பாய்வு மற்றும் தடுப்பு பிரிவினராக பணியாற்றி இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சானி அபேசேகர் அவர்கள் பத்தி நம்ம நிறைய பேசலாம், அதுக்காக நம்ம தனிய காணொலி ஒன்னே போடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட எதிர்வரும் திங்கட்கிழமை முப்பதாம் தேதி வந்து அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்ட இருக்கிறதாக சபாநாயகர் வர்த்தமானி அறிவித்தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. வர இருக்கும் பட்ஜெட் தொடர்பான தேவையை நிறைவேற்றுவதற்காக இந்த அவசர கூட்டம் நடைபெற இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அண்ட் பாராளுமன்ற கூட்டத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இவ்வளவுதான் செய்திகளை நான் சுருக்கி கொண்டு வந்திருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? அதோட இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருந்தது. இஸ்ரேலிய தாக்குதலினால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் போர் நடந்தது இல்லையா? இந்த போர்ல வந்து இஸ்ரேலிய தாக்குதல்னால அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஈரானியர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இவங்களுக்கு வந்து அரச மரியாதையோட இன்னைக்கு அவங்களுடைய உடல்கள் வந்து ஷஹீத், அதாவது ஷஹீதான உடல்கள் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டது ஈரான்ல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே நேரம் இன்னொரு விஷயமும் இருக்கு. இவ்வளோ நாள் பன்னிரெண்டு நாள் தாக்குதலையும் இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு தாக்குதல் செலுத்தமையானால வந்து அறுநூறு பேர் வரைக்கும் இறந்து போனாங்க. ஆனா இஸ்ரேல்ல வந்து இருபத்தெட்டு பேர் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. இருபத்தெட்டு பேர் மேல வேற யாரும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இஸ்ரேல் வந்து சில விஷயங்களை மறைக்குதா? ஏன்னா இவங்க அடிச்ச அடி இஸ்ரேல் தலைநகரம் டெல் அவிவ் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்தது. அவ்வளோ டேமேஜ் ஆகி இருந்தாலும் அதை பலி எண்ணிக்கை வந்து இருபத்தி எட்டுக்கு மேல வந்து தாண்டலை. அப்ப இஸ்ரேல் வந்து பொய் சொல்லுதா, பொய் சொல்லி இருந்துச்சா? ஏன்னா அவங்களுடைய உண்மையான விஷயங்களை அவங்க வந்து வெளியிடலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இதுக்குள்ள. அண்ட் நம்ம நம்ம நாட்டு பிரச்சனைகளை கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம். அவ்வளவுதாங்க. என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.